Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 5ஆம் அத்தியாயம், உத்திரமேரூர் உத்தம தேர்தல் முறை. அதில் கவலைக்குரிய அம்சங்கள். புதிய முறையில் நமக்கு தெரிய வரும் அநேக அம்சங்கள் கவலை உண்டாக்குவனவாகவே உள்ளன. மக்களால் மக்களை கொண்டு மக்களுக்காக அமைக்கப்பட்ட மக்கள் சர்க்கார், of the people, by the people, for the people என்றெல்லாம் என்னென்னவோ சொல்கிறார்களே, அதெல்லாம் விஷயம் தெரியாத மக்களால் விஷயம் தெரியாத ஆனால் சுயநலன் தெரிந்த மக்களை கொண்டு அவர்களைச் சேர்ந்த சில மக்களுக்காகவே அமைத்த சர்க்கார் என்பதாக முடிந்துவிடுமோ என்று கூட பயப்படும்படி இருக்கிறது. புதிதாக சுதந்திரம் வந்துள்ள போதுதான் கட்டுப்பாடு ரொம்பவும் அவசியம். அந்த சமயம் பார்த்து இப்படி கட்டவிழ்த்து விடுகிறார்களே, என்னென்ன விபரீதம் வருமோ என்று இருக்கிறது. வியாதி குணமான பிற்பாடு ஓய்வு எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக புது ரத்தம் பிடித்து தேர வேண்டிய பீரியடில்தான் ரொம்பவும் ஜாக்கிரதையாயும் கடும் பத்தியமாயும் இருக்க வேண்டும். அப்படி பிரிட்டிஷ் ஆட்சி என்ற வியாதி போய் சுதந்திர சக்தியில் ஆரோக்கியம் பெறுவதற்கு முற்பட்டதான நடுக்கட்டத்தில் இருக்கிறோம். இப்போது கொஞ்சம் ஏறுமாறாக மக்களின் புத்தியோ மக்கள் பிரதிநிதிகளின் புத்தியோ போக இடம் கொடுத்தாலும் எழுத்தளவில் கிடைத்த சுதந்திரம் வாஸ்தவமாக நம்மை வளர்க்கிற ஜீவசக்தியுள்ள சுதந்திரமாக ஆகாமல் போய்விடும். இப்போதோ கொஞ்சம் ஏறுமாறு என்ன, ரொம்ப தாறுமாறாகவே போகக்கூடுமோ என்று பயப்படும்படியாக வயசு வந்த எவரானாலும் வயசு வந்த எவருக்கானாலும் நிர்வாகத்தில் பொறுப்பு தந்து அதிகார ஸ்தானத்தில் உட்கார்த்தி வைத்து விடலாம். படிப்பு, சொத்து, அனுபவம், நடத்தை முதலான எந்த தகுதிக்கும் அவசியமில்லை என்று பண்ணி வருகிறார்கள். அதில் பிரத்யட்சமாக தெரிகிற ஒரு தீமை, இப்புது ஜனநாயக தேர்தல்கள் ஏற்படுவதற்கு முன் நாட்டில் சில உத்தியோகஸ்தர்களிடம் மாத்திரம் லஞ்சம் வாங்கும் பழக்கமும் பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றும் வழக்கமும் இருந்தன. ஓட்டும் எலெக்ஷனும் ஆரம்பித்த பிற்பாடோ லஞ்சம் என்பதையே கேள்விப்பட்டிராத பட்டி காட்டில் கூட சர்வ ஜனங்களும் லஞ்சம் வாங்குவதற்கு இடம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. விஷயம் தெரிந்த படிப்பாளிகளை ஏமாற்றுவதை விட படிப்பறியா பாமர ஜனங்களை ஏமாற்றுவது சுலபம்.
அவர்களிடம்தான் காசாகவே துணிந்து லஞ்சம் கொடுக்கவும் அதிக இடமுண்டு. ஆனதால் அபேட்சகர்களும் அரசியல் கட்சிகளும் செய்யும் ஏமாற்றும் பொய்யும் அதிகமாகும். இது ஒரு பக்கம் இருக்க, அந்த பொது ஜனங்களுமே அபேட்சகர்களிடமிருந்தும் அரசியல் கட்சிகளிடமிருந்தும் பலவிதமான ஆதாயங்களை பெறுவதற்காக ஏமாற்றுவதற்கும் பொய் சொல்வதற்கும் ஊக்கம் பெற்றுவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஜனநாயகத்தால் நமக்கு சேமமா சாமமா? எந்த தகுதியும் வைக்காததால் இதுவே நிஜமாக சர்வ ஜனங்களையும் தேர்தலில் நிறுத்தி வைக்க உதவும் உண்மையான ஜனநாயக முறை என்கிறார்கள். ஆனால் இதில் இப்படி ஏகத்தாராக பணம் செலவழிக்கும்படி பண்ணியிருப்பதால் நடைமுறையில் பணம் கொழுத்தவர்களைத்தான் அதிகம் நிறுத்தி வைப்பதாக ஆகுமென்று தோன்றுகிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கட்சியிலும் தியாகம், திறமை, தூய்மை நிறைந்தவர்கள் இருந்தாலும் கூட அவர்களை விட்டுவிட்டு பணபலன் படைத்தவனைத்தான் நிறுத்துவது என்று ஆனால் அப்புறம் ஜனநாயக தத்துவம், நல்ல நிர்வாகம் இரண்டுமே என்ன ஆவது? இப்படி வாரிவிட்டு செலவழித்தவன் அப்புறம் எலெக்ட் ஆன பின் அதை ஈடுகட்டி கொள்வதற்கும் மறுபடி எலெக்ஷன் வரும்போது அதில் இதே மாதிரி செலவு செய்வதற்கும் வழி பண்ணி கொள்ள பார்ப்பதும் இயற்கைதானே. விஸ்தாரம் பண்ணிக்கொண்டு போகவே வேதனையாய் இருக்கிறது. வாஸ்தவத்தில் வரப்போவது ஜனநாயகமா தனநாயகமா என்று பயமாய் இருக்கிறது. இதெல்லாம் போகட்டும், எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏற்படும் ராஜாங்கம் நிஜமாகவே மக்களை கொண்டு மக்களால் ஆன ஜனநாயக அமைப்புத்தானா? பல அபேட்சகர்களின் போட்டியிலே ஓட்டுக்கள் சிதறி போவதால் மொத்தத்தில் 25-30% ஓட்டு பெற்றவரும் கூட மெம்பராக தேர்வு பெற்றுவிடலாம். அதேபோல் மொத்தம் ஒரு சபையின் மெம்பர்ஷிப் 500 என்றால் பல கட்சிகளில் அந்த 500 ஸ்தானங்கள் பங்கீடாவதில் பாதிக்கு ரொம்ப குறைவாக 150-200 சீட்டுக்களை பெற்ற கட்சியும் கூட இருப்பதற்குள் பெரிய கட்சி என்ற முறையில் சர்க்கார் அமைக்கக்கூடிய சான்ஸ் இருக்கிறது. சர்க்கார் அமைக்கும் கட்சிக்கு 500 சீட்டில் 200 சீட்டு தான் சராசரியில் ஒவ்வொரு சீட்டிலும் மொத்த ஓட்டில் அது பெற்றது 40% தான் என்று வைத்துக்கொண்டால் 40 கோடி பேர் உள்ள நம் தேசத்தில் ஏதோ 10 கோடி பேரின் ஆதரவை மட்டுமே பெற்றாலும் போதும்.
அத்தனை ஜனங்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்க்காரை போல் அது தன்னை காட்டிக்கொண்டு விட முடியும் என்று தெரிகிறது. அதாவது நான் சரியாக கணக்கு போட்டு சொல்லாவிட்டாலும் ஜனத்தொகையில் ஓட்டு போடாமலே இருப்பவர்கள் போக போட்டவர்களிலும் அரைவாசிக்கு ரொம்ப குறைவான ஆதரவை மட்டுமே பெற்ற கட்சி கூட அதிகாரத்தை பெற்றுவிட முடியும். தேசம் அல்லது மாகாணம் முழுதையும் எடுத்துக்கொண்டால் அவற்றிலே ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ள ஆதரவுக்கும் மத்திய மாகாண சட்டசபைகளில் அந்த கட்சி ஒவ்வொன்றும் ஜெயிக்கிற சீட்டுக்கும் ப்ரொபோர்ஷன் விகிதாச்சாரம் ஒத்துப்போகாமலே இருப்பதற்கு இடமிருக்கிறது. இது எப்படி ஜனநாயகம்? இந்த அம்சத்தை கவனித்துத்தான் ஒரு ஓட்டர் தன் ஆதரவை பெற்ற ஒரே ஒரு அபேட்சகருக்கு மட்டும் ஓட் போடுவது என்றில்லாமல் ரொம்பவும் ஆதரவு பெற்றவரின் பெயரில் ஆரம்பித்து மற்றவர்கள் பெயரையும் தன் ப்ரிஃபரன்ஸ் படி வரிசை கிரமமாக குறிப்பிடலாம் என்றாலும் அதில் முதல் ப்ரிஃபரன்ஸுக்கு இத்தனை மார்க், அடுத்ததுகளுக்கு இத்தனை இத்தனை என்றும் வைத்து தேர்ந்தெடுக்கிற ஒரு முறையும் இருக்கிறது. இதை ப்ரொபோர்ஷனல் ரீப்ரசன்டேஷன், விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்கிறார்கள். ஆனால் இது கவுன்சில்கள், மேல் சபைகள் மாதிரி சின்ன அளவில்தான் முடியும். ஊர் சபை, மாகாண, மத்திய சட்டசபைகளின் ஜெனரல் எலெக்ஷனில் முடியாது என்று சொல்கிறார்கள். நடைமுறைக்கு சிரமமானது என்கிறார்கள். அவர்கள் சொல்வது வாஸ்தவமாயும் இருக்கலாம். சர்வ ஜனங்களும் கலந்து கொள்ளச் செய்யும் தேர்தல் என்ற ஒரு காரணத்தால் மட்டும் ஒரு நாட்டில் உண்மையான ஜனநாயகம் ஏற்பட்டுவிட்டது என்று சொல்லிவிட முடியாது என்பதற்காகத்தான் இந்த வீதாச்சார கணக்கெல்லாம் சொல்கிறேன். உண்மை ஜனநாயகமாக இன்றி போலி ஜனநாயகம் பகட்டு செய்து கொண்டு உண்மை போல தோன்றவும் இதிலே இடம் இருக்கிறது என்று காட்ட வந்தேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.